ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை தமிழ் வருட பிறப்பு அன்று செல்வம் பெருகுவதற்கு வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல நம்மளுடைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய முதல் நாள் அன்று நாம மங்களகரமான பொருட்களையும் பணவரவை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்குவதன் மூலமாக அந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமையும். அதே மாதிரி நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று வாங்கக்கூடிய மங்களகரமான பணவரவை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும், இந்த மாதம் ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு ஒரு பணவரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு தரக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுக்கு வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஆதித்த பகவானுக்குரிய நாளாகும். அதே மாதிரி தமிழ் வருட பிறப்பு அன்று சஷ்டி, முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த ஒரு நாள். அதனால முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாளாகவும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஆதிக்க ராஜாவாக வரக்கூடியது இந்த செவ்வாய் பகவான். ஆக செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாகவும் பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளையும் நம்ம வாங்க போகிறோம். முதல்ல என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னா கல் உப்பு. கல்லுப்பை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நம்மளுடைய பதிவுலேயே இந்த கல்லுப்பை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே நாம் பார்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு. ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பு வாங்குவது மிகச்சிறப்பு. அதே மாதிரி தமிழ் வருட பிறப்பு அன்று இந்த கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்த ஆண்டு முழுவதுமே பணவரவை ஏற்படுத்தும். அதனால முதல்ல கல்லுப்பு வாங்கிக்கோங்க. இரண்டாவது மஞ்சள். இந்த மஞ்சள் நம்ம மங்களத்தின் அடையாளம்னே சொல்லலாம். அதனால இந்த மஞ்சளை நம்ம வாங்கணும். அதே மாதிரி தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களால தங்கம் உடனே போய் வாங்கிட முடியாது. முதல்ல ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்களை நம்முடைய முன்னோர்கள் முன்னாடியெல்லாம் வாங்கினாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தங்கமும் வெள்ளியும் விற்கிற விலையில எல்லா மக்களாலையும் அந்த பொருளை வாங்க முடியாது. அதனால தான் எல்லா மாதத்தின் முதல் நாள் வந்து கல்லுப்பும் மஞ்சளும் நம்மளுடைய முன்னோர்கள் வாங்க சொன்னாங்க. கல்லுப்பு வெள்ளிக்கு சமம், மஞ்சள் தங்கத்திற்கு சமம் அப்படிங்கிறதுனால இந்த கல்லுப்பையும் மஞ்சளையும் நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கிக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த பகவானுக்கு உரிய நாள். அதனால கோதுமை தானியங்கள் நீங்க வாங்கி கொள்ளலாம். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இதை வந்து இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக நம்மளுக்கு அமைகிறது. அதனால செவ்வாய் பகவானுக்குரிய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே நம்ம வாங்கலாம். குறிப்பாக மல்லிகை பூ வாங்குவது அப்படிங்கிறது ஒரு நற்பலனை நம்மளுக்கு தரும். அதே மாதிரி தமிழ் வருட பிறப்பு அன்று நம்மளுக்கு சஷ்டியும் வருகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த தானியம் துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பையும் நம்ம அன்றைய தினம் வாங்குவது ஒரு பண வரவையும் நம்மளுக்கு ஏற்படுத்தும். நம்ம குரோதி ஆண்டு முழுவதும் எதிரிகள் பகைவர்களால் இருக்கக்கூடிய துன்பங்களையும் நம்மளுக்கு போக்கும். அதனால இந்த 5 பொருட்களையும் நீங்கள் நிச்சயம் நீங்க நாளைய தினம் வாங்குங்க. காலையில நீங்க வாங்குவது மிக நல்ல பலனை தரக்கூடியது. நீங்க காலையில எழுந்திருச்சு நீங்க வழிபாடுகள் அனைத்தையுமே பிரம்ம முகூர்த்த நேரத்துல முடிச்சிடணும். அதை முடித்ததற்கு அப்புறமாக நீங்க போய் கடைகள்ல இந்த 5 பொருட்களையும் நீங்க வாங்கிட்டு வாங்க. இதுல எங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வந்து கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்லை, உங்க வீட்டிற்கு அருகில என்னென்ன பொருட்கள் உங்களால வாங்க முடியுமோ கிடைக்குதோ அந்த பொருட்களை நீங்க வாங்குவது மிகச்சிறந்த ஒரு நற்பலனை ஏற்படுத்தும். தமிழ் புத்தாண்டு அன்று நாம மங்களகரமான பொருட்களை வாங்குவதன் மூலமாக நம்மளுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே ஒரு மங்களகரமான ஆண்டாகவும் ஒரு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாகவும் நம்மளுக்கு அமையும். எப்பவுமே ஒரு மாதத்தின் முதல் நாளும் ஒரு ஆண்டின் முதல் நாளும் நம்மளுக்கு நல்லபடியாக துவங்கிருச்சு அப்படின்னாலே அந்த ஆண்டு முழுவதுமே நம்மளுக்கு ஒரு நன்மையானதாகவே இருக்கும். அதனால தான் முதல் கோணம் முற்றிலும் கோணல் அப்படின்னு இல்லாம நம்ம என்றென்றைக்கும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இந்த 5 பொருட்களையும் நம்ம வாங்கணும். கல் உப்பு, மஞ்சள், துவரம்பருப்பு இது எல்லாமே நம்மளுக்கு வந்து பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. கோதுமை தானியமும் துவரம்பருப்பு தானியம், இந்த மல்லிகை பூ தானியம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகங்களினால் வரக்கூடிய ஆபத்தையும் அதனால் வரக்கூடிய பாதிப்புகளையும் அதிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கு நம்ம வந்து இந்த இறை வழிபாட்டில் நாம சென்று இந்த 5 பொருட்களை வாங்கி இந்த தமிழ் புத்தாண்டை ஒரு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக நீங்க மாற்றுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.